அனைவருக்கும் வணக்கம். kandha sashti viratham அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடிய விரதங்களில் இது ரொம்ப சிறப்பானது அப்படின்னு சொல்லுவாங்க. பொதுவாகவே இந்த ஆண்டு ஒவ்வொரு ஆண்டும் kandha sashti viratham அப்படின்னு கடைபிடிக்கும் போது சில வழிமுறைகளை நம்ம முக்கியமாக கவனிக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது பால் மட்டும் அருந்தி விரதம் இருக்கிறதுல தொடங்கி மிளகு விரதம் ரொம்பவே கடுமையான விரதம். இந்த மிளகு விரதம் வரைக்கும் நாம் எப்படிப்பட்ட விரதத்தை கடைபிடிக்கணும், அதுக்கு நாம் என்னெல்லாம் செய்யணும், எப்போ நாம் இந்த விரதத்தில் சாப்பிட்லாம், எப்போ சாப்பிடக்கூடாது, இது மாதிரி தெரிந்துக்கிறது ரொம்ப முக்கியங்க. அந்த வகையில் இந்த மகா kanda sashti அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போது tiruchendur இல் தொடங்கி நடந்துட்டுருக்கு. அதில் குறிப்பிட்டு இந்த ஆறு நாள் விரதமாகட்டும், அல்லது என்னால் ஆறு நாள் விரதம் இருக்க முடியாது, ஒரு நாள் விரதம் அப்படின்னு சொன்னால் கூட அது எப்படி இருக்கலாம், நாற்பத்தி எட்டு நாள் விரதம் இருக்கிறவங்க இந்த மாதிரி இந்த kanda sashti விரதத்தை நாம் எப்படியெல்லாம் கடைப்பிடிக்கலாம் அப்படிங்கிற எல்லா தகவல்களையும் நம்ம இந்த வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த வீடியோவை பார்க்கக்கூடிய நீங்களும் இந்த கந்த சஷ்டியில் விரதம் இருப்பீங்க அப்படின்னா மறக்காமல் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. அது மற்ற நேயர்களுக்கு ரொம்பவே பயன்படும். அது மட்டும் இல்லாமல் இந்த soorasamharam நடக்கும்போது நான் இப்படி அந்த கோவிலுக்கு போய் வழிபாடு செய்வேன் அப்படின்னு சொன்னாலும் மறக்காமல் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, tiruchendur சுப்பிரமணியருக்கு அரோகரா என்ற வாசகத்தை கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுட்டு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் இன்னும் உற்சாகம் டிவி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல்லைக்கான மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுக்கு வாழ்க்கையில் நிறைய பிரச்சனைகள் இருக்குது. ஏதாவது ஒரு நல்லது செய்யணும் அப்படின்னு போகும்போது ஏதோ ஒரு விஷயம் தடங்களாக இருக்குது, தடையாகவே நடக்குது, நான் நினைச்சது நடக்கலை, எதிர்மறையாக என் வாழ்க்கையில் ஏதோ ஒரு விஷயம் தடுத்துக்கிட்டே இருக்குது அப்படின்னெல்லாம் ஒரு குழப்பத்தில் இருக்கீங்களா? இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் சரியான தீர்வு கிடைக்கும். முருகப்பெருமானுக்கு உரிய விரதங்களில் முக்கியமானது இந்த kanda sashti விரதங்க. மாதந்தோறும் வளர்பிறை தேய்பிறை பட்சங்களில் இரு kanda sashti வந்தாலும் கூட ஐப்பசி மாதத்தில் வளர்பிறையில் வரக்கூடிய இந்த சஷ்டியை kanda sashti அப்படின்னு சொல்லி நம்ம வழிபாடு செய்கிறோம். இதை மகா சஷ்டி அப்படின்னு சொல்லலாம். முருகன் சூரனை வதம் செய்து தேவர்களை காத்த திருநாள் தான் இந்த ஐப்பசி மாதம் அமாவாசைக்கு பிறகு வரக்கூடிய வளர்பிறை பிரதமை திதியில தொடங்கி சப்தமி வரையிலான ஏழு நாட்களும் sashti viratham இருந்து முருகப்பெருமான வழிபடணும். சஷ்டி அன்னைக்கு சூரசம்ஹாரத்தை தரிசித்த பிறகு சப்தமி திதியில நடக்கக்கூடிய முருகனுடைய திருக்கல்யாணத்தையும் தரிசித்த பிறகு விரதத்தை நிறைவு செய்யணும். சில பேர் சஷ்டி வரக்கூட விரதம் விரதம் இருப்பது வழக்கம்தான். இந்த ஆண்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இருபத்தி ஏழாம் தேதி சூரசம்ஹாரம் நடைபெற இருக்குங்க. kanda sashti viratham இருப்போர் அந்த விரதத்தை தொடங்கி இருக்கிறவங்க அதிகாலையே எழுந்து குளிச்சு முடிச்சுட்டு விரதத்தை துவங்குறது ரொம்பவே நல்லது. இந்த விரதம் இருபத்தி எட்டாம் தேதி வரை அனுஷ்டிக்க வேண்டும். இந்த சஷ்டி நாளில் மிளகு விரதம், இளநீர் விரதம் அப்படின்னு பல வகை உண்டு. அவை ஏழு நாட்கள் கடைபிடிக்கப்படுவது தாங்க ரொம்ப சிறப்புங்க. அதனால் முக்கியமாக குழந்தை இல்லை அப்படின்னு சொல்லக்கூடிய பக்தர்கள் இந்த சஷ்டி விரதத்தை கடைபிடிக்கலாம். சரி, விரதங்களை கடைபிடிக்கப்படக்கூடிய முறைகள் பற்றி தெரிஞ்சுக்கலாம். முதலாவதா பட்டினி விரதம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது காலை, மதியம், இரவு என ஏதாவது ஒரு வேளை மட்டும் உணவு எடுத்துக்கொள்ளாமல் ஒரு சிலர் விரதம் கடைபிடிப்பாங்க. அதே போல் ஒரு சிலர் ஒரு வேளை உணவு மட்டும் உட்கொண்டு மீதம் இருக்கக்கூடிய இரு வேளையும் சாப்பிடாம இருப்பாங்க. கடுமையான விரதம் மேற்கொள்வாங்க. மூன்று வேளை உணவையும் தவிர்த்து எளிமையான உணவை உட்கொண்டு விரதம் இருக்கிறவங்களும் இருப்பாங்க. இவைதான் பட்டினி விரதம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த பட்டினி விரதம் நீங்களும் இருக்கீங்க அப்படின்னா மறக்காம உங்களுடைய அனுபவத்தை கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுருங்க. இதே போல் பால் விரதம், அதாவது மிக முக்கியமான விரதங்களில் ஒன்று தாங்க இந்த பால் விரதம். சுவாமிக்கு அபிஷேகம் செய்த பாலை மட்டுமே ஒரு டம்ளர் குடித்து விரதம் இருப்பாங்க. அதே போல் பாலும் பழமும் விரதம். மூன்று வேளையும் முற்றிலுமாக உணவை தவிர்த்து பால் மற்றும் பழங்களை உட்கொள்வாங்க. உதாரணத்துக்கு காலையில் ஒரு வாழைப்பழம், மதியம் ஒரு ஆப்பிள், இரவுல ஒரு மாதுளை பழத்தோடு ஒரு டம்ளர் பால் என இந்த விரதத்தை கடைபிடிக்கலாம். இளநீர் விரதம் கடினமான விரதங்களில் ஒன்று தாங்க இந்த இளநீர் விரதம். ஒரு நாளைக்கு ஒரு இளநீர் மட்டும் குடித்து விரதம் இருப்பாங்க. இளநீரில் இருக்கக்கூடிய இந்த வழுக்கையை எடுத்துக்கொள்ளலாம், அதனால் ஒன்றும் தவறு கிடையாது. அதாவது உள்ளுக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த இளம் தேங்காயை சாப்பிடலாம், அதனால் ஒன்றும் அந்த விரதம் கெட்டு போகாது, நல்லது தான். அதே போல் நாம் பார்த்தது போல் மிளகு விரதம். இந்த மிளகு விரதம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா விரத முறைகளில் கடுமையான விரதமாக சொல்கிறாங்க. இந்த மிளகு விரதம் பால், பழம் அப்படின்னு எந்த வகையான உணவையும் நம்ம உட்கொள்ளாமல் வெறும் மிளகை மட்டும் உட்கொள்வது தான் இந்த விரதம். ஒவ்வொரு நாளும் ஒரு மிளகை அதிகரிக்க வேண்டும். அதே போல் முதல் நாளில் ஒரு மிளகுல தொடங்கி இரண்டாவது இரண்டாவது மூன்றாவது என ஏழாவது நாள் ஏழு மிளகை உட்கொண்டு இந்த விரதத்தை முடிப்பாங்க. இந்த விரதத்தின் போது இடையில தண்ணீர் குடிக்கிறது நிறைய பேர் குடிப்பாங்க. அதனால் விரதம் இருக்கக்கூடிய நாளில் பால், அதே போல் முழுவதும் தண்ணீர் குடிக்காமல் உடலை வருத்தி கொள்றவங்களும் இருக்காங்க. நம்மளுடைய உடல் ஆரோக்கியத்திற்கு கடுமையான பக்க விளைவுகளை ஏற்படுத்தலாம். இந்த நிலையில் அதாவது சுவர் இருந்தால்தான் சித்திரம் வரைய முடியும் அப்படிங்கிறது நம்ம எல்லோருக்கும் தெரிந்த பழைய பழமொழி தான். விரதம் இருக்கிறவங்க நினைவில் வைத்துக்கொள்ளுங்க, விரதம் இருக்கக்கூடிய ஏழு நாளும் தாராளமாக தண்ணீர் குடிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க.
இப்போ நிறைய பேர் மிளகு விரதம் இருக்கிறோம், நாங்கள் தண்ணி குடிக்கலாமா கூடாதா, அதனால் விரதம் ஏதாவது கெட்டு போயிடுமா அப்படின்னு சொல்லி பயந்துப்பாங்க. ஆனால் மிளகு விரதம் இருந்தாலும் தண்ணீர் குடிக்கலாம். எந்த விரதம் இருந்தாலும் ஏழு நாட்களும் தண்ணீர் குடித்து விரதத்தை கடைபிடிக்கலாம். அதனால் எந்த விதமான தவறும் கிடையாது. அதே போல் உப்பு இல்லாமல் உண்பது. விரதம் கடைபிடிக்கப்படக்கூடிய ஏழு நாட்களுமே உப்பு இல்லாமல் உணவுகளை எடுத்துக்கொள்வாங்க. காய்கறிகள், குழம்பு ஆகியவற்றை தவிர்த்து உப்பு இல்லாமல் தயிர் சாதம், பால் சாதம் என வேளைக்கு உண்பாங்க. அதே போல் காய்கறி விரதம். ஒரு சில பேர் அரிசி, பருப்பு போன்றவற்றை முற்றிலுமாக தவிர்த்து காய்கறி மற்றும் கீரை வகைகளை மட்டும் உட்கொண்டு விரதம் இருப்பாங்க. இதுவும் இந்த விரதம் இருக்கிறவங்களோட ஒரு முக்கியமான பகுதி தான். நாம் நம்ம என்ன மனதில் முழுமையாக நம்பி விரதம் இருக்கிறோமோ அதை தான் இங்கே சொல்ல வரோம். குறிப்பாக தங்களுடைய உடலுக்கு ஏற்ற முறைகளை நாம் தேர்ந்தெடுத்து விரதம் இருக்கிறது ரொம்பவே நல்லது. கர்ப்பிணிகள், பாலூட்டக்கூடிய தாய்மார்கள் இந்த விரதத்தை தவிர்க்க வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. இவற்றை பின்பற்றும் முன்பு நம்மளுடைய தனிப்பட்ட ஒரு ஆலோசனை இருக்கணும் அப்படின்னு சொல்லப்படுறதால நம்ம விரதம் இருக்கிறது தவறு கிடையாது. அந்த விரதத்தை எப்படி மேற்கொண்டால் நல்லது அப்படின்னு நினைத்து மேற்கொள்வது ரொம்ப சிறப்பு. சரி, இந்த sashti viratham அப்படின்னு பார்த்தீங்கன்னா முக்கியமானதாக நாம் இந்த மிளகு விரதம் பார்த்தோம். மிளகு விரதம், sashti viratham இருக்கிறதுல பல முறைகள் இருந்தாலும் பல காலமாக குழந்தை வரம் வேண்டும் அப்படின்னு காத்திருக்கிறவங்க இந்த விரதம், மிளகு விரதத்தை மேற்கொள்ளலாம். அதாவது sashti விரதத்தின் முதல் நாளே ஒரே ஒரு மிளகு மட்டும் தண்ணீர் குடித்து விரதம் இருக்க துவங்குவாங்க. ரெண்டாவது நாளில் ரெண்டு மிளகு தண்ணீர் மட்டும் எடுத்துக்கொள்வாங்க. இப்படி சஷ்டியில் ஒவ்வொரு நாளும் இந்த மிளகு விரதம் இருப்பாங்க அப்படிங்கிறது சொல்லுவாங்க. இதே போல் குறிப்பிட்டு மிளகுக்கு பல்வேறு மருத்துவ குணங்கள் இருக்குங்க. அதனால் அது சமையலுக்கு பயன்படுத்தப்படுது. அது மட்டும் இல்லாமல் மிளகை மட்டும் சாப்பிட்டு விரதம் இருந்தால் எப்படி குழந்தை பிறக்கும் அப்படிங்கிற சந்தேகமும் கேள்வியும் பலருக்கும் இருக்கும். அதிலும் முருகனுக்கு மிளகு முருகனுக்கும் மிளகுக்கும் என்ன தொடர்பு? முழுவதுமாக சாப்பிட்டா இருப்பது தானே, முழுவதுமாக நம்ம சாப்பிடாம இருக்கிறது தான் கடுமையான விரதம். ஆனால் மிளகு மட்டும் சாப்பிட்டு இருப்பது எப்படி கடுமையான விரதம் ஆகும் அப்படின்னு பலருக்கும் இருக்கக்கூடிய சந்தேகம்தான். அதாவது பத்து மிளகை ஒரு கையில் ஒரு கையில் இருந்தால் பகைவன் வீட்டிலும் உணவு உண்ணலாம் அப்படிங்கிறது நம்மளுடைய முன்னோர்கள் சொல்வது உண்டு. பத்து மிளகு நம்ம கையில் இருந்தால் எப்படிப்பட்ட ஒரு கெ ஒரு கெட்ட ஒரு பகைவன் வீட்டில் கூட நம்ம சாப்பிடலாமா? அது மட்டும் இல்லாமல் எப்படிப்பட்ட தீய சக்தியும் தடுக்கும் ஆற்றல் இந்த மிளகுக்கு உண்டு. பத்து மிளகை ஒரு மஞ்சள் துணியில் கட்டி நம்மோடு வைத்திருந்தா எந்த ஒரு தீய சக்தியும் நம்மை நெருங்காது. நமக்கு எதிர்மறை எண்ணங்கள் தோன்றினால் கூட இரண்டு மிளகை எடுத்து வாயில போட்டு பல் இடுக்கில் சிறிது நேரம் வைத்திருந்து அதனுடைய உமிழ்நீர் நம்மளுடைய வயிற்றுக்குள்ளே செல்லும் போது அந்த தீய எண்ணம் விலகி மனது அமைதி நிலைக்கு திரும்புவதை நம்மளால் உணர் உணவு முடியும், அதாவது உணர முடியும்.
மிளகு சாதாரணமாக சாப்பிட்டாலே அதனுடைய காரத்தன்மையால் வயிற்றில் எரிச்சல் உணர்வு ஏற்படும். அதுவே சாப்பிடாமல் இருக்கும்போது வெறும் வயிற்றில் இந்த மிளகை சா மட்டும் சாப்பிட்டு விரதம் இருக்கிறது அப்படின்னு பார்க்கும்போது முருகப்பெருமான் சிவபெருமானுடைய நெற்றியில இருந்து தோன்றி நெருப்பிலிருந்து உதித்தவர் அப்படின்னு சொல்லுவாங்க. நெருப்பின் அம்சமான முருகனை நினைத்து மிளகை சாப்பிட்டு விரதம் இருக்கும்போது எந்த காரணத்தால் எந்த தீய வினைகளால் கருப்பையில் குழந்தை தங்காமல் போகிறதோ அந்த தீய சக்தி அழிக்கப்படும். மிளகை சாப்பிடும்போது முருகனே நெருப்பு வடிவமாக வயிற்றுக்குள் சென்று கருப்பையில் இருக்கக்கூடிய குறைகளை போக்கி குழந்தை பாக்கியத்தை பெற வைப்பார் அப்படிங்கிறது ஐதீகம். அதனால தான் இந்த மிளகு விரதமும் நிறைய பேர் கடைபிடிப்பாங்க. என்ன நண்பர்களே, இன்னைக்கு வீடியோவில் பால் விரதம் முதல் மிளகு விரதம் வரை அனைத்தும் பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த சஷ்டியில் நீங்களும் விரதம் இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. நீங்கள் இன்னும் உற்சாகம் டிவி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல்லைக்கான மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.